வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து தலைமுடி கருப்பாகவும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு ஒரு தைலம் தயாரிக்க போகிறேன். இது இது தேய்ச்சி வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டாது. முடி கொட்டுச்சுன்னா அந்த அந்த தைலத்தை தேய்ச்சிங்கன்னா முடி அடர்த்தியாக வளரும், நல்ல நீளமாகவும் வளரும். பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வச்சுருக்கேன்னா தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு நூற்றம்பது தேங்காய் எண்ணெய், ஐம்பது நல்லெண்ணெய், வெந்தயம், அப்புறம் நெல்லிக்காய் ரெண்டு நெல்லிக்காய், அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், செம்பருத்தி இலை கொஞ்சம், மருதாணி கொஞ்சம், இவ்வளோத்தையும் எடுத்துக்கிடணும். இந்த இந்த இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே ஒரு அடி மிக்சியில் அடிச்சிடணும். தண்ணி ஊற்றாமல் ஒரு அடி அடித்து அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொல்கிறேன். இப்படி அரைச்சாச்சு. ஒரு அடி அடித்தோன்னா இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் எண்ணெயை வந்து காய வைங்க. எண்ணெய் வந்து லைட்டாக சூடானோடனே இதை எடுத்து உள்ளே போட்டுறணும். அப்படியே மிதமான சூட்லேயே அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கணும். கொஞ்சம் நேரம் கழித்து இப்படி இந்த சலசலப்பு அடங்கின உடனே, சத்தம் நின்ன உடனே ஆஃப் பண்ணிடணும். இதில் இந்த இந்த கொதிக்கிறது பாருங்கள், இது சத்தம் நின்ன உடனே ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு அரை நேரம் அரை நாள் ஆற வச்சுட்டு அப்படியே வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்டி க எடுத்து வச்சு தலைக்கு தேய்ங்க. தலைமுடி நல்லா வளரும். நல்ல கேர நான் கேரண்டி இதுக்கு நான் முடி நல்லா வளரும். நன்றி. இப்படி வடிகட்டிக்கிட்டேன். இப்படி வடிகட்டி ஆற வச்சு பாட்டிலில் ஊற்றி வச்சு தேய்ங்க. ஏன்னா நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.